சென்னைக்கு எழுநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பேரபாயம். அடுத்த மூன்று மணி நேரத்தில் உருவாகும் டிட்வா புயல் வட தமிழகத்தை மிரட்டும் அபாயம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் I M D அறிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டிட்வா என்ற பெயர் சூட்டப்படும். தற்போது இது சென்னைக்கு தென் தென்கிழக்கே சுமார் எழுநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் இந்த புயல் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திரா இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் காரணமாக தமிழகம் மற்றும் ஆந்திராவில் நவம்பர் இருபத்தேழு முதல் டிசம்பர் ஒன்று வரை கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்கவும் வானிலை அறிக்கைகளை பின்பற்றவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். புயல் குறித்த உடனுக்குடன் தகவல்களைப் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.